கழிப்பறை சுகாதாரம் போன்ற விஷயங்கள்ல யாரும் அது பெருசாக எடுத்துக்கிறது கிடையாது. அதை நம்ம தவிர்த்துட்டு கடந்து போயிடுறோம். ஆனால் நோயற்ற வாழ்வுக்கு கழிப்பறை சுகாதாரம் என்பது மிக மிக அவசியமானது என்பதை நீங்கள் இந்நேரம் உணர்ந்திருப்பீங்க. அதை உணர்ந்தனால்தான் இன்னைக்கு இந்த 2 நாள் நிகழ்ச்சி மிகவும் சிறப்பாக உங்களுடைய பங்கேற்போடு சிறப்பாக நடந்துட்டு இருக்கு. அதை நீங்களும் தொடர்ந்து நடத்திட்டு வரீங்க. பள்ளி மாணவர்களுடைய கழிப்பறை சுகாதாரம் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்துவது, கழிப்பறை சுகாதாரம் சார்ந்த இனோவேட்டர்ஸ் அண்ட் இன்வெஸ்டர்ஸ் கான்க்ளேவ் நடத்துவது, பொது கழிப்பிடங்களை மக்கள் பயனுள்ள வகையில் பயன்படுத்துவதை ஊக்குவிப்பது, பள்ளிக்கு ஒரு ஹெல்த் மினிஸ்டரை உருவாக்குவது, கழிப்பறைகள் ஏதாவது இடர்கள் ஏற்பட்டால் அதனை சரி செய்வதற்காக டாய்லெட் ரிப்பேர் கெஃபே மாடல் அமைப்பது போன்ற திட்டங்களை நான் மனதார பாராட்டுகின்றேன், வரவேற்கின்றேன், வாழ்த்துகின்றேன். இன்றைய தினம் நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் அண்மையில் உருவாக்கிய தமிழ்நாடு தூய்மை பணியாளர் நலவாரியத்தைச் சேர்ந்த உறுப்பினர்கள் சுமார் 900 பேருக்கு இங்கே வருகை தந்திருக்கிறீங்க. உங்களால் தான் இன்றைக்கு தமிழ்நாடு மிகுந்த ஆரோக்கியமான ஒரு நிலையில் இருக்கின்றது. அதற்கு முதல்ல என்னுடைய பாராட்டுகள், என்னுடைய நன்றி. தூய்மை பணியாளர்கள் தான் சென்னையோட அன்னை, தாய் அப்படின்னு நான் பல நேரங்களில் பெருமையாக குறிப்பிட்டது உண்டு. அந்த அளவுக்கு ஒரு தாய் தன்னுடைய பிள்ளையை பார்த்துக் கொள்வது போல தூய்மை பணியாளர்கள் தான் நீங்க தான் சென்னையை பார்த்துக்கிறீங்க. சென்னைன்ற குழந்தை உங்களுடைய கைகளில் பத்திரமாக இருக்கின்றது. சென்னை மட்டுமல்ல, தமிழ்நாடு முழுவதும் உங்களுடைய பணி என்பது போற்றத்தக்கது, மகத்தானது. உங்கள் பணி மட்டுமல்ல, உங்களுடைய உள்ளமும் மிகவும் தூய்மையானது என்பதை நான் அறிவேன். இன்னும் சொல்லப்போனா நீங்க செய்வது வெறும் தூய்மை பணி மட்டும் அல்ல, அது மனித குலத்திற்கே நீங்கள் செய்கின்ற ஒரு மாபெரும் தொண்டு. மனித கழிவுகளை மனிதர்களே அகற்றுகின்ற கொடுமை முற்றிலும் ஒழிக்கப்பட வேண்டும் என்பதுதான் நம்முடைய திராவிட மாடல் அரசனுடைய, நம்முடைய முதலமைச்சருடைய ஒரே லட்சியம். அதனால்தான் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அண்ணல் அம்பேத்கருடைய நினைவு நாளான கடந்த டிசம்பர் 8ஆம் தேதி தூய்மை பணியாளர்களை தொழில் முனைவோராக்கி அவங்களை உயர்த்த வேண்டும் என்ற அந்த உன்னத திட்டத்தை தொடங்கி வைத்தார். அதன்படி அண்ணல் அம்பேத்கர் தொழில் முன்னோடிகள் திட்டத்தின் கீழ் தூய்மை பணியாளர்களுக்கு 100 கழிவு நீர் அகற்றும் வாகனத்தை மானியத்தோடு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் வழங்கினார்கள். அது மட்டும் இல்ல, நீங்கள் பாதுகாப்பாக பணி செய்ய வேண்டும் என்று அதற்கான பயிற்சியை வழங்க தூய்மை பணியாளர் மேம்பாட்டு திட்டத்தை ரூபாய் 50 கோடி செலவில் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் 2023ஆம் ஆண்டு தொடங்கி வச்சார். தூய்மை பணியாளர்கள் நல வாரியம் மூலம் நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரிய குடியிருப்புகள்ல 90% மானியத்தோடு 1000 வீடுகளை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள், நம்முடைய அரசு வழங்கியிருக்கின்றது.
இப்படி பல்வேறு திட்டங்கள், தொழில் முனைவோர் மேம்பாட்டு திட்டம், திறன் மேம்பாட்டு பயிற்சி, தொழிற்கல்வி மற்றும் பயிற்சிக்கான கடன் திட்டம் போன்றவற்றை உங்களுக்காகவும் உங்களுடைய குடும்பத்தினருக்காகவும் வழங்க நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் உத்தரவிட்டிருக்கிறாங்க. அதன் தொடர்ச்சியாக தான் இன்றைக்கு இந்த நிகழ்ச்சி இங்கே சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இங்கே தூய்மை பணியாளர்களுக்கு தாட்கோ மூலம் பல்வேறு முகாம்கள் நடத்தப்பட்டன. விபத்து காப்பீடு, கல்வி உதவி, திருமண உதவித்தொகை, ஓய்வூதியம், கண் பரிசோதனை மற்றும் கண்ணாடி வழங்குவது போன்ற உதவிகள் உங்களுக்கு தொடர்ந்து வழங்கப்படுகின்றன. உங்களுக்கு இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக நிதி உதவிக்கான காசோலைகளையும் இங்கே வழங்கியிருக்கின்றோம். கடந்த ஒரு மாதமாக நடந்த அந்த சர்வதேச கழிப்பறை திருவிழாவை தொடர்ந்து 2 நாட்களாக இங்கே பரிமாறிக்கொள்ளப்பட்ட கருத்துக்களுக்கு செயல் வடிவம் கொடுக்க நம்முடைய அரசு நிச்சயமாக நடவடிக்கை எடுக்கும் என்பதை இங்கே தெரிவித்துக் கொள்கின்றேன். எனவே இந்த நிகழ்ச்சியை மிகச்சிறப்பாக நடத்திய அத்தனை பேருக்கும் மீண்டும் என்னுடைய பாராட்டுகள், என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். அடுத்தடுத்த ஆண்டுகளிலும் இந்த நிகழ்ச்சியை நீங்கள் இன்னும் சிறப்பாக நடத்த வேண்டும். அதே போல இங்கே நலத்திட்ட உதவிகளை பெற்ற அத்தனை தூய்மை பணியாளர்களுக்கும் மீண்டும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.